எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீன் குழம்பு. என்ன மீன்?
சிவப்பு நவரை.
நவரை மீன் குழம்பு நண்பர்களே. ஒரு அவிச்ச முட்டை, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பீட்ரூட் பொரியல். வாங்க நண்பர்களே, அப்படியே பாருங்கள். ஒரு அவிச்ச முட்டை, நவர மீன் குழம்பு, நவர மீன் அவிச்சது, அப்புறம் பார்த்திங்கன்னா பீட்ரூட்டு. நண்பர்களே, இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. வாங்க சாப்பிட்லாம். ஃபஸ்ட்டு குழம்பு எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்துருவோம். ஆஹா, அட்டகாசமாக இருக்குது நண்பர்களே. சான்ஸே இல்லை, சும்மா சொல்லக்கூடாது, சரியான டேஸ்ட்டு குழம்பு. அடுத்தது பீட்ரூட்டு.
அது சுமாராக தான் இருக்கும்.
அருமையாக இருக்குது. என்ன கொஞ்சம் உப்பு ஜாஸ்தி ஆயிடுச்சு. அடுத்தது பாருங்கள், இது பேர் தான் வந்து மீன்
அவியல்.
அவியல்னு சொல்லுவாங்க நண்பர்களே. இது பேர் வந்து மீன் அவியல்னு சொல்லுவாங்க. ஆஹா, அட்டகாசமாக இருக்கு நண்பர்களே மீன் அவியல். நண்பர்களே, இன்றைக்கி எங்கள் வீட்டில் சரியான சாப்பாடு நண்பர்களே. இன்றைக்கி செம்மையாக இருக்குது. அடுத்தது அவிச்ச முட்டை. ஆஹா, அருமை, வேறு லெவல் டேஸ்ட் நண்பர்களே. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. இன்றைக்கி என்ன ஸ்பெஷல்ன்றீங்களா? பாருங்கள்,
அவிச்ச மீன் தான்.
அவிச்ச மீனா? எப்படி செஞ்ச?
மீனை வறுக்காமல் அவிச்சேன், அவ்வளோதான். எண்ணெயில் வறுத்து சாப்பிட்றது எனக்கு அவ்வளோக்கா பிடிக்காது.
ம்
அதனால் ஒரு பெரிய வெங்காயம், பாதி தக்காளி, 2 கொத்து கருவேப்பிலை, கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டு மிக்சியில் நல்லா அரைச்சிட்டு, மைய அரைச்சிட்டு,
ம் சரி, ஆ ம் ம்
ஒரு சின்ன வாணல் வச்சு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு இந்த அரைச்சி வச்ச கலவையை வந்து கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சு அதில் மீனை போட்டு நல்லா கெட்டியாகி எண்ணெய் பிரிஞ்சு வரும்.
சரி. ஆ. ம். ம். ம்.
அப்போ அடுப்பு ஆஃப் பண்ணி கொத்தமல்லி மேலே தூவி இறக்கி வச்சிட வேண்டியதான்.
சும்மா சொல்லக்கூடாது, அட்டகாசமாக இருக்குது நண்பர்களே. பாருங்கள்,
மீன் செம்மையாக இருக்குல்ல?
மீன் சரியான டேஸ்ட்டு நண்பர்களே, சும்மா சொல்லக்கூடாது, சரியான டேஸ்ட்டு. நவர மீன் வேறு லெவல் டேஸ்ட்டு. இதில் இந்த மீனில் நடு சைடில் முள் இருக்காதா?
ஆஹா.
ம். ஆமாம் நண்பர்களே, இந்த மீனில் வந்து பார்த்தீங்கன்னா
அது என்னன்னு தெரியல.
சைட்லலாம் முள் கிடையாது. பாருங்கள் நண்பர்களே, அவிச்ச மீன் ரோஸ் கலர் இருக்குது பாருங்கள். மீன் மீனே ரோஸ் கலர் தானே இருக்கும்
சிகப்பு கலரில் இருக்கும்.
பாருங்க. அதேமாரி மீனில் மட்டும் ஒரு விஷயம் இருக்குது, இந்த கலர் கலராக இருக்கிற மீன் வந்து டேஸ்ட்டாக செம்மையாக இருக்கும். ஆமாம் ஆமாம் நண்பர்களே, சிகப்பு கலரில் இருக்கிற மீன்லாம் நீங்கள் வேணால் சாப்பிட்டு பாருங்கள். குழம்பு மட்டும், வேறு எதுவும் வேணாம், போதும் விடு. ம். ஆமாம் நண்பர்களே, நீங்கள் வேணால் சாப்பிட்டு பாருங்கள். சிவப்பு கலரில் என்னென்ன மீன் இருக்கும்?
சங்கரா இருக்கும், துள்ளுகண்டை, தென்னாவரை,
சங்கரா, ம், சுண்ணாவரை,
கிளி மீன்,
கிளி மீன், நவரை, வேற
ம், இன்னும் நிறையா மீன் இருக்குது, எனக்கு தெரியல.
நீ
செருப்புன்னு ஒரு மீன் சொல்லுவாங்க.
சொன்ன எல்லா மீனுமே சரியான டேஸ்ட்டு. உண்மையா இல்லையா?
ஆனால் நான் மீன் மட்டும்தான் சாப்பிடுவேன், அது தெரியுமா?
ம்.
சாப்பாடு சாப்பிட மாட்டேன், மீன் மட்டும்தான் சாப்பிடுவேன்.
ம். ஆமாம் நண்பர்களே, நான் விளையாட்டுக்கு சொல்லல. இந்த சிகப்பு கலரில் இருக்கிற மீன்களை நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், அட்டகாசமாக இருக்கும். சரியான டேஸ்ட்டு சொன்னால் வர. நேற்று நம்ம வீட்டில் என்ன சாப்பாடு?
பூண்டு மிளகு குழம்பு,
பூண்டு மிளகு கருவாட்டு குழம்பு. என்னென்ன பொரியல் வச்சுருந்தேன்?
கீரை பொரியல், அவிச்ச முட்டை.
கீரை பொரியல், அவிச்ச முட்டை நண்பர்களே நேற்று எங்கள் வீட்டில். இன்றைக்கி அப்படியே பார்த்தீங்கன்னா மீன் குழம்பு, பீட்ரூட் பொரியல், மீனை வந்து அவிச்சிட்டாங்க. இந்த அவிச்சல் மீன் அவிக்கிறது வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக வந்து இந்த மீனவர்கள் சைடில் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த அதிகமாக வந்து மீன் அவிக்கிற அவியல்லாம் செய்வாங்க. உண்மை தானே? மற்ற சைடெலாம் பார்த்திங்கன்னா இந்த மீன் அவியல் அப்படின்றதெல்லாம் அவ்வளோவா தெரியாது. கேரளா சைடெலாம் மீன் அவியல் செய்வாங்கன்னு நினைக்கிறேன். கரெக்டு தானே? அதிகமாக பார்த்திங்கன்னா கடலோர பகுதிகள், அது சென்னையிலேருந்து நீங்கள் எந்த ஊர் வேணாலும் எடுத்துக்கோங்க, கடலோரம் வாழ்கிற மக்கள் தான் அதிகமாக இந்த மீன் அவியல் செஞ்சு சாப்பிடுவாங்க. நவர மீன் உங்களுக்கு பிடிக்குமா என்னன்றதை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள் நண்பர்களே. சாப்பாடு போதுமா?
நான் மீன் மட்டும்தான் சாப்பிடுவேன், சாப்பாடு சாப்பிட மாட்டேன்.
இந்த மீன் வந்து பார்த்தீங்கன்னா மீன் மட்டுமே நீங்கள் எவ்வளோ வேணாலும் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கும். இந்த குழம்பு மீன் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் நண்பர்களே. இந்த மீன் மட்டும், இந்த நவர மீன் நீங்கள் வேணும்னா நவர மீன் சொல்லி நீங்கள் வாங்கி, சிவப்பு கலரில் இருக்கும் கரெக்டாக,
மஞ்சள் கலர்ல கோடு போட்டு இருக்கும்.
மஞ்சள் கலரில் கோடு போட்டும் இருக்கும், சிவப்பு கலர்லேயும் கோடு போட்டுருக்கும். அதுதான் ஒரிஜினல் நவரை, கரெக்டா? நீங்கள் வாங்கி சமைச்சு சாப்பிட்டு பாருங்கள்.
நம்ம கடலூர் பக்கம் பார்த்தோம்னா வச்சுக்க, மஞ்சள் கலர் கோடு போட்ட நவரம் இருக்கும்.
ம். ஆ.
காரைக்கால், நாகப்பட்டினம் அந்த சைடு பார்த்தோன்னா வச்சுக்க, சிகப்பு கலர் கோடு போட்ட நவரம் இருக்கும்.
ம். ரெண்டுமே நவரை தான். சாப்பிட்டு பாருங்கள். மீன் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே குழம்புல அப்படியே உடையும், அப்படியே பாருங்க, பொல பொலன்னு கொட்டும் அப்படியே. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் நண்பர்களே. ஆஹா! சில மீன்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மீனை போட்டால் மீன் குழம்பு நல்லாயிருக்கும், மீன் வந்து டேஸ்ட்டாக இருக்காது. சில குழம்புலாம் பார்த்தீங்கன்னா மீன் டேஸ்ட்டாக இருக்காது அவ்வளோவா, குழம்பு நல்லாயிருக்கும். ஆனால் ஒரு சில குழம்பு வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, மீன் குழம்பு
மீன் குழம்புக்கு என்ன சைடிஷ் தெரியுமா? பெஸ்ட் சைடிஷ்
மீனுமே செம்மையாக இருக்கும், குழம்புமே செம்மையாக இருக்கும். ஆனால் இந்த குழம்பை பொறுத்த வரைக்கும் குழம்பு நல்லா இருக்கு.
மீன் குழம்புக்கு எப்போதுமே ஒரு கருவாடு
ம்.
கருவாடு, முருங்கைக்கீரை, இது ரெண்டு தான் மீன் குழம்புக்கு.
நாளைக்கு என்ன பண்ணலான்னு இருக்கேன்னா, பேசாமல் குழம்பு போதும். நம்ம வந்து நாளைக்கு கஞ்சி குடிக்கலான்னு இருக்கோம். நாளைக்கு கஞ்சி குடிச்சிடலாமா?
கஞ்சி குடிக்கிறதுக்கு பதிலாக தயிர் சாதமாக சாப்பிடலாமே.
இல்லை இல்லை,
அதுவும் ரைட்டு தான். பழைய கஞ்சி குடிச்சிருவோமா? நைட்டு தண்ணி ஊற்றி வச்சு
ஆமாம், அதுதான் யோசிக்கிறேன்.
குழம்பு நல்லா கெட்டியாக சூடு பண்ணி வச்சுட்டு ஒரு கருவாடை சுட்டு வச்சுக்கிட்டு இந்த மசாலாவை கொட்டி தண்ணியை ஊற்றி கொதிக்க வச்சு உப்பு போட்டு இறக்கி வச்சுருவாரு.
சூடு பண்ணி வச்சுட்டு ம் ம்
அது இன்னொரு நாளைக்கு செய்வோம். எனக்கு சமையல் முக்கால்வாசி எங்கள் அப்பா பார்த்து செய்யறது தான்.
ம்
எங்கள் அப்பா செம்மையாக சமைப்பாங்க.
ம் ம் ம். சரியான டேஸ்ட்டு நண்பர்களே. ஆஹா.
கீரை பறிச்சு செய்யணும், முருங்கைக்கீரை.
ம். அவ்வளோதான் நண்பர்களே, சாப்பிட்டு முடிச்சிட்டேன் பாருங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். I am Karuna. Tata, see you.